இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து க்ளோஸாக இருக்கும். ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆகஸ்ட் 15 இண்டிபெண்டன்ஸ் டேனால. ஸோ எல்லாத்துக்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. ஸோ நேற்று வந்து மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ ரொம்ப ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்கு. 12 பாயிண்ட் இன்க்ரீஸில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. பட் நம்ம அது வந்து முக்கியம் இல்லை, இதான் முக்கியம். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5 டே. ஸோ 5 டே சார்ட்டில் 5 டே சார்ட்னா நம்ம மண்டே டு தேர்ஸ்டே முடியாது. ஸோ ஃப்ரைடே வந்து கணக்கெடுக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி வந்து லீவு மார்க்கெட்டு. ஸோ அந்த 1 வீக். ஸோ 1 வீக் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து பாசிட்டிவில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ பாசிட்டிவில் க்ளோஸ் ஆனதுக்கு இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பெரிய விஷயம் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டியும் Sensex உம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்னாப் 6 வீக் லாசிங் ஸ்ட்ரீக், அதாவது 6 வாரமாக பார்த்தீங்கன்னா 6 வீக்காக பார்த்தீங்கன்னா வந்து நிஃப்டியும் Sensex உம் பார்த்தீங்கன்னா வந்து நெகட்டிவ்லேயே க்ளோஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதாவது நெகட்டிவ்னா மண்டே டு ஃப்ரைடே வந்து நம்ம கணக்கிடுவோம். ஸோ அந்த மண்டே டு ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா வந்து 5 டே அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த 5 டேஸில் என்ன ஆகும் அப்படின்னா கடைசி நாள் எப்படி க்ளோஸ் ஆகிருக்கு அந்த வீக்கில் அப்படின்னு செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த கடைசி நாள் பார்த்தீங்கன்னா வந்து 6 மாதமாக கிட்டத்தட்ட 1.5 மாதமாக பார்த்தீங்கன்னா வந்து நெகட்டிவ்லேயே தான் க்ளோஸ் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவை வந்து பிரேக் பண்ணியிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வந்து பாசிட்டிவில் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ இது பார்த்தா ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து NSDL. So NSDL என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா NSDLோட Q1 result வந்துச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு பேசிக் தெரிஞ்சுக்கோங்க. இது பாருங்கள், இது வந்து NSDL, இது பார்த்தீங்கன்னா வந்து CDSL, அப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து NSE, அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து BSE. So CDSL பார்த்தீங்கன்னா வந்து BSE வந்து ஓன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி NSDL பார்த்தீங்கன்னா வந்து NSE வந்து ஓன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து ஷேர் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த ரெண்டில் வச்சுருக்காங்க. ஸோ BSE வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது இந்த CDSLோட ஷேர் பார்த்தீங்கன்னா NSEயில் மட்டும்தான் லிஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி NSDLோட ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா BSEயில் மட்டும்தான் லிஸ்ட்டாக இருக்கும். அவங்க வந்து மாற்றுக்காட்டில் வந்து லிஸ்ட் பண்ண விட மாட்டாங்க. ஏன்னா வந்து ரெண்டுமே வந்து ஓனர் வச்சுருக்காங்க. ஸோ எதுவும் ஃப்ராட் பண்ணிடக்கூடாது, இல்லை எதுவும் தப்பு நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அவங்க அவங்க எக்ஸ்சேஞ்சில் வந்து அவங்க லிஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு SEBI வந்து ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ NSDLோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வந்து டியூஸ்டே வந்துச்சு. ஸோ டியூஸ்டேக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வெனஸ்டே, அதுக்கடுத்து தேர்ஸ்டே. ஸோ 2 நாள் பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ விழுந்திருக்கு அப்படின்னு பாருங்க, 18% வந்து விழுந்துருச்சு. எதனால்? Q1 result வந்து நல்லா வரல. ஸோ நல்லா வரலைன்னா ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. பட் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா அடி வாங்கிருச்சு. ஸோ ரெவன்யூ அடி வாங்கியிருக்குன்னா பிஸ்னஸ் வந்து இங்கே அடி வாங்கியிருக்கு. பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் வந்து சேல்ஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா என்ன செய்வாங்க, நம்ம வந்து செக்யூரிட்டி லாக்கர் அப்படின்னு கூட சொல்லுவோம், டிஜிட்டல் செக்யூரிட்டி லாக்கர். ஸோ அந்த செக்யூரிட்டி லாக்கர் தான் அவங்க வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. அதை வச்சு இவங்க ரெவன்யூ சம்பாதிப்பாங்க. ஸோ அதனால் இங்கே பாருங்கள், 18% வந்து 2 நாளில் விழுந்திருக்கு. ப்ளஸ் அந்த லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் IPO வந்து ஃபஸ்ட் டைம் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் 880 வந்து லிஸ்ட் ஆச்சு. ஸோ 880லேருந்து பார்த்தீங்கன்னா 62% வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அந்த 62%ல் இப்போ 18% வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ அதுக்கடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஹிந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெட். ஸோ இவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து அவங்க ice cream business. So ice cream பிஸ்னஸை பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் யூனிலிவர் ஷேர்லேருந்து இப்போ தனியாக வந்து பிரிக்க போகிறாங்க.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஹோல்டர் வந்து ஓகே சொல்லிட்டாங்க. ஸோ ஷேர் ஹோல்டர் எல்லா ஷேர் ஹோல்டர்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து பெர்மிஷன் கேட்கணும். ஸோ பெர்மிஷன் கேட்டால் தான் எல்லாம் வந்து நடக்கும். ஸோ ஷேர் ஹோல்டர் பார்த்தீங்கன்னா வந்து சரி ஓகே டிமெர்ஜ் பண்ணிக்கோங்க, தனியாக பிரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஐஸ்கிரீம் பிஸ்னஸ் என்ன ஐஸ்கிரீம் பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kwality Walls. ஸோ இந்த Kwality Walls அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த Kwality Walls தான் இவங்க ஹிந்துஸ்தான் யூனிலிவரோடது. அந்த Hindustan Unilever Kwality Walls ice cream பிஸ்னஸை பார்த்தீங்கன்னா இப்போ தனியாக பிரித்து அவங்க ஒரு புது ஷேரை வந்து உருவாக்க போகிறாங்க. அதாவது புது கம்பெனியை உருவாக்க போகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹிந்துஸ்தான் யூனிலிவருக்குள்ளே தான் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து எல்ஐசி. அவங்க எல்ஐசி வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்யூ கம்பெனி. ஸோ பிஎஸ்யூன்னா நம்ம government company. So government company இப்போ என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 to 3% வந்து அவங்க வந்து விற்க போகிறாங்க. எதை ஷேர் வந்து விற்க போகிறாங்க. ஸோ கவர்மெண்ட்டை எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டை பாருங்கள் 96.5% ஷேர் வந்து இப்போ கவர்மெண்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து பெரிய கம்பெனி. எல்ஐசி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கம்பெனி. ஸோ இந்த எல்ஐசிங்கிற கம்பெனியை பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு கவர்மெண்ட் கம்பெனிலையும் அவங்க வந்து நிறையா ஷேர் வந்து அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் எஸ்பிஐ வச்சுக்கோங்க. ஸோ எஸ்பிஐ வந்து கவர்மெண்ட் கம்பெனி. அதே மாதிரி ஆர்விஎன்எல் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறையா கம்பெனி இருக்கும். ஐஆர்எஃப்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோல் இண்டியா, அப்புறம் பார்த்தீங்கன்னா பவர் கிரிட்டு. ஸோ இந்த மாதிரி நிறையா கவர்மெண்ட் கம்பெனி இருக்கும். ஸோ நிறையா கவர்மெண்ட் கம்பெனியில் எல்ஐசி என்ன செஞ்சுருப்பாங்கன்னா ஷேர் வந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ அதாவது அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த எல்ஐசி பார்த்தீங்கன்னா வந்து பெரிய கம்பெனி. அந்த பெரிய கம்பெனியில் இப்போதைக்கு ரீசெண்டாக வந்து ஐபிஓ வந்துச்சு. எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 வந்துச்சு. ஸோ அந்த 2022 20,557 கோடிக்கு வந்து ஷேர் வந்து விற்றுருக்காங்க. யார் விற்றுருக்கா? நம்ம கவர்மெண்ட் விற்றுருக்காங்க. ஸோ அந்த 20,000 கோடி விற்றனால, ஸோ அந்த 20,000 கோடி விற்றதுனால ஒன்லி பார்த்தீங்கன்னா 3.5% ஷேர் தான் விற்றுருக்கு. ஸோ 3.5% ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா அதோட வேல்யூ வந்து அப்போ 20,000 கோடி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நியூஸ் என்ன வந்திருக்கு, மறுபடியும் வந்து 2.5 to 3% வந்து விற்க போகிறாங்க. அப்போ இதோட வேல்யூவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20,000 கோடி வந்து இருக்கும். இதை வந்து நோட்டீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ இருக்குது, 96.5% இருக்குது. ஸோ 96.5லேருந்து ஒரு 3% குறைக்கிறாங்களே அப்படின்னு வைங்களேன். ஸோ 96.5ல 3 குறைஞ்சிச்சுன்னா 93.5 இருக்கணும். ஓகே, ஸோ இந்த 93.5ம் பத்தாது. ஏன்னா நம்ம ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டோம்னா கம்பெனி பார்த்தீங்கன்னா வந்து ப்ரொமோட்டர்னா ஓனர் பார்த்தீங்கன்னா வந்து 75%க்கு வந்து கீழே இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரூல்ஸு. இது வந்து உங்கள் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க பெரிய கம்பெனி, அதாவது கிட்டத்தட்ட லார்ஜ் கேப்பு இருக்கிறதுலே ரொம்ப பெரிய கம்பெனி. அந்த லார்ஜ் கேப் இருக்கிறனால இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ 10 வருஷத்துக்குள்ளே நீங்கள் அந்த 96 இப்போ 96.5 இருக்குது, அதை குறைச்சிட்டு நீங்கள் 75 வந்து 10 வருஷத்துக்குள்ளே கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்திருக்காங்க, 2.5 to 3% வந்து விற்க போகிறோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ 20,000 கோடி இருக்கும். ப்ளஸ் நீங்கள் இதில் இன்னொன்று என்ன நோட்டீஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எந்த ப்ரைஸில் வந்து விற்க போகிறாங்க. ஸோ ப்ரைஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது ஷேர் ப்ரைஸ், எந்த ஷேர் ப்ரைஸில் விற்க போகிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி பெரிய பிளாக் டீல்லாம் நடந்துச்சுன்னா கம்மியாக தான் டிஸ்கவுண்ட்டில் தான் விற்பாங்க. ஸோ டிஸ்கவுண்ட் விற்றா ஷேர் ப்ரைஸும் குறையும். இதை நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் அப்படிங்கிற ஒரு இடம் வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா ஷேர் வந்து இன்றைக்கி இல்லை வெனஸ்டே. ஸோ வெனஸ்டே வந்து கீழே விழுந்துருச்சு. அதுக்கடுத்து கொஞ்சம் ஃப்ளாட்டாகவே இங்கனக்குள்ளே க்ளோஸ் ஆகிருக்கு இந்த வீக்கில்.
ஸோ இது பார்த்துக்கோங்க. இங்கே டிஸ்கவுண்ட்டில் தான் கண்டிப்பாக வந்து விற்பாங்க அப்படின்னு தெரிஞ்சே வந்து இங்கே கீழே விழுந்துருச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து LIC share வந்து பார்த்தீங்கன்னா அதான் 3% வந்து விழுந்திருக்கு. ஸோ கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷேர் வந்து விற்க போகிறாங்க பாருங்கள். Central likely to offload stake அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து சுஸ்லான். ஸோ சுஸ்லானில் என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேர் வந்து பயங்கரமாக வந்து கீழே விழுந்துருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5% வந்து கீழே விழுந்துருச்சு. ஏன் விழுந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4% கிட்ட இல்லை 5% கிட்ட நிறையவே விழுந்துருச்சு. ஸோ ரிசல்ட் வந்து நல்லா தான் இருந்துச்சு. பட் ப்ரோக்கரேஜ் வந்து ஓரளவுக்கு நுவமா அப்படிங்கிறவர் கொஞ்சம் ப்ரோக்கரேஜ் வந்து கட் பண்ணிட்டாரு. அதே மாதிரி சிஎஃப்ஓ. ஸோ சிஎஃப்ஓனா அது ஒரு போஸ்ட்டு தான். நம்ம கம்பெனியில் சிஇஓ, சிஎஃப்ஓ அப்படின்னு நிறையா போஸ்ட் இருக்கும். ஸோ அந்த சிஎஃப்ஓ பார்த்தீங்கன்னா ரிசைன் பண்ணிட்டார். ஸோ இப்போ இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி சிஎஃப்ஓ, சிஇஓ, அப்புறம் டேரக்டர், இந்த மாதிரி நிறையா போஸ்ட்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த போஸ்ட்லேருந்து யாராவது கொஞ்சம் பெரிய ஆள், அதாவது ரொம்ப வருஷமாக அவங்க வந்து கம்பெனியில் வந்து உழைச்சிருக்காங்க, வேலை செஞ்சுருக்காங்க, அவங்க வந்து டவுன் ஆகிட்டாங்கன்னா, அதாவது ரிசைன் பண்ணிட்டாங்கன்னா, ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் ஷேர் வந்து அடி வாங்குறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் இருக்கும். ஸோ அதனால் ஷேர் வந்து விழுந்திருக்கு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பிஎஸ்சி, ஏஞ்சல் ஒன்று, அப்புறம் கேஃபின் டெக்கு, MCX, so எல்லா ஷேரும் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கேபிட்டல் மார்க்கெட் இண்டெக்ஸே பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு நல்லாவே வந்து மேலே மேலே போச்சு. ஏன் போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்திருக்கு. SEBI வந்து ஒரு புது ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ கொண்டு வரல, கன்சல்டேஷன் பேப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கன்சல்டேஷன் பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால இந்த புரோக்கர் கம்பெனிக்கு, ஸோ புரோக்கர் அந்த நுவமா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் ஒன்று, அப்புறம் பார்த்தீங்கன்னா மோதிலால் ஓஸ்வால், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா புரோக்கர். ஸோ அந்த புரோக்கருக்கு ஓரளவுக்கு வந்து பாசிட்டிவான ஒரு அவுட்லுக் கிடைக்கும். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு ரீட் பண்ணிக்கோங்க. பட் நான் சும்மா நார்மலாக சொன்னோம்னா அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பாயிண்ட்டு, நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட எக்ஸ்பென்ஸ் வந்து குறையும். ஸோ எக்ஸ்பென்ஸ் குறைஞ்சா ஆட்டோமேட்டிக்காக ப்ராஃபிட் வந்து அதிகமாகும். அதனால் ஷேர் ப்ரைஸ் அதிகமாகும். ஸோ அதான் எக்ஸ்பென்ஸ் குறையிறது தான் இங்கே வந்து ரூல்ஸில் வந்திருக்கு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து Waaree Energy, அதே மாதிரி Premier Energies, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து சோலார் ஸ்டாக்கு. ஸோ சோலார் ஸ்டாக்கில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு சில பிஸ்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காவில் நடக்கும். ஸோ அமெரிக்காவில் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அமெரிக்காலேயும் நிறையா சோலார் கம்பெனி இருக்கும். ஸோ அந்த சோலார் கம்பெனியும் அதே மாதிரி நம்ம இந்தியன் சோலார் கம்பெனி, இந்த ரெண்டு கம்பெனி வாரி எனர்ஜியும் ப்ரீமியர் எனர்ஜியும் என்ன செய்வாங்கன்னா அமெரிக்காவுக்கு போய் இந்த பொருள்லாம் விற்பாங்க. அதாவது சோலார் பேனலு அதெல்லாம் விற்பாங்க. அதே மாதிரி அவங்க கம்மியான விலைக்கு விற்பாங்க, ரொம்ப கம்மியான விலைக்கு விற்பாங்க. பட் அந்த சோலார் யூஎஸ் கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, அவங்களால இவங்க கூட வந்து காம்படிஷன் போட முடியல. ஏன்னா அவங்க ப்ராடக்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம இந்தியன் ப்ராடக்ட்ஸ், நம்ம இந்தியன் கம்பெனியோட ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் அவங்க அமெரிக்கன் சோலார் கம்பெனி என்ன சொல்லிட்டாங்கன்னா கேஸ் போட்டாங்க. ஸோ கேஸ்னால் பெரிய கேஸ்லாம் இல்லை, இவங்க வந்து இந்த மாதிரி கம்மியாக விற்கிறாங்க, அவங்க மேலே டேக்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டேக்ஸில் போடுவாங்களா போட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு இங்கே கேள்விக்குறி இருக்குது. போட்டாங்கன்னா கண்டிப்பாக கீழே விழுகும். பட் இந்த கேள்வியிலேயே பார்த்தீங்கன்னா 4% வந்து கீழே விழுந்துருச்சு ரெண்டுமேவும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து IndusInd bank. So IndusInd bank பார்த்தீங்கன்னா வந்து ரீசெண்டாக அவங்க பெரிய ஒரு ஃப்ராட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு ரீசெண்டாக இன்வெஸ்டிகேஷன்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. So economic of wings. So இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு டிபார்ட்மெண்ட்டு. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்னா இப்போ எக்கனாமிக்கலாக ஏதாவது ஃப்ராட் பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ மணி ரிலேட்டட் ஏதாவது ஃப்ராடு நடந்துச்சுன்னா இவங்க வந்து உள்ளே வருவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ 1960 கோடி அக்கௌண்டிங் லேப்ஸ், அதாவது அவங்க வந்து தப்பாக என்ட்ரி பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி சொல்கிறது, 60 கோடி வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து ப்ராஃபிட் சம்பாரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அவங்க லாஸ் ஆனது பார்த்தீங்கன்னா 1960 கோடி அவங்களுக்கு லாஸ் ஆயிருக்கு. பட் அவங்க 60 கோடி நாங்கள் ப்ராஃபிட் சம்பாரிச்சிருக்கோம் அப்படின்னு என்ட்ரி பண்ணாங்க. ஸோ அந்த என்ட்ரி ஃப்ராடில் பார்த்தீங்கன்னா முன்னாடி சிஇஓ வந்து அருண் குரானா இவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷனில் வந்து இருக்கார். ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் ஸ்டாக்கர். Good bye.